ஜேஎம்ஆர் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, பாவகத்திரி யோகம் சாபமா சார் அப்படின்னு சொல்லி. முத பாவகத்திரி யோகம் அப்படின்னு என்ன, ஒரு பாவத்துக்கு ரெண்டு பக்கமும் பாவ கிரகங்கள் இருந்தா அது பாவகத்திரி யோகம். ஒரு எடுத்துக்காட்டா ஏழாம் இடத்துக்கு ரெண்டு பக்கத்துலையும் ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் ரெண்டு பாவ கிரகங்கள் இருந்தா அதுக்கு பேர் பாவகத்திரி யோகம்னு பேரு. இந்த பாவகத்திரி யோகம் இருந்ததுன்னா ஏழாம் இடத்துக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, கல்யாணம் லேட்டா நடக்கும், வாழ்க்கை துணைக்கு வந்து வர்றது காலதாமதமா வருவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. அவங்க சம்பாதிக்கிற மாதிரி எதிர்பார்த்தீங்கன்னா சம்பாத்தியம் இல்லாம வருவாங்க, படிச்சிருப்பாங்க, வீட்டுல இருக்கிறவங்களா இருப்பாங்க. சரி, தொழிலுக்கு இந்த பாவகத்திரி யோகம் இருக்கு அப்படின்னாக்க சொந்த தொழில் அமையிறது காலதாமதமாகும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல பாவகத்திரி யோ யோகம் இருக்கு, ரெண்டு பக்கமும் வந்து நாலாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் பாவகிரகங்கள் இருக்கு. அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டு பக்கம்னா பூர்வீகத்தை விட்டு வெளியில இருப்பாங்க, பூர்வீகம் இவங்க கைக்கு வர்றதுக்கு ரொம்ப நாளாகும். அப்படியே வந்தாலும் அதுல இவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு பாவத்தினுடைய பலனை தாமதப்படுத்துமே தவிர தடை செய்யாது, கஷ்டப்படுத்துமே தவிர பலனை கொடுத்துரும். அதான் பாவகத்திரி யோகம், பயப்பட வேண்டியதில்லை.